ரஜினிக்கு எதன் மீதும் மோகம் இல்லை, விஜய்க்கு அதிகார வெறி, thirumavalavan காட்டம். ரஜினி விசஸ் விஜய், thirumavalavan என்ன சொல்கிறார்? இதைத்தான் இந்த வீடியோவில் இன்டெப்த்தாக பார்க்க போறோம். நடிகர் விஜயோட அரசியல் நகர்வுகள் குறித்து அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பி கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திருமாவளவன். கரூர் துயரத்துக்கு பிறகு புஷியானந்த் மீது வழக்கு போட்ட காவல்துறை நடிகர் விஜய் மீது மட்டும் ஏன் வழக்கு போடலை? விஜயுடன் திமுக மறைமுக கூட்டணியில் இருக்குதா அப்படின்னு திருமாவளவன் நேரடியாகவே வெளிப்படையாகவே கேள்வி எழுப்பியிருந்தார் செய்தியாளர் சந்திப்பில். இது அரசியலுக்கான கேள்வியாக இருந்தாலும் திருமாவளவன் பேசின விஷயங்கள் இருக்குல்ல, விஜய் பற்றியும் விஜய் விசஸ் ரஜினி ஒப்பிட்டு பேசின விஷயங்கள் இருக்குல்ல, இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று பகுதிகளாக நம்ம பிரித்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் நமக்கு புரிய வரும்னு நான் நம்புகிறேன். பகுதி ஒன்று, ரஜினியோட நிலைப்பாடு பற்றி, அதாவது நடிகர் ரஜினியோட நிலைப்பாட்டில் விஜயோட ஆசையோட ஒப்பிட்டு திருமாவளவன் பேசியிருக்கார். நடிகர் ரஜினி புதிதாக கட்சி தொடங்க வேண்டும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் அமைப்பினர் தான் ரஜினிக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. மிக கடுமையான ஒரு அழுத்தத்தை வந்து ரஜினிக்கு கொடுத்தாங்க. எப்போதுமே ஃப்ரீயாக இருந்து பழக்கப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த நெருக்கடிக்குள்ளே போக விரும்பலை. இப்படி நெருக்கடிக்கு மத்தியில் நம்ம அரசியலுக்குள்ளே போனால் நம்ம இது வரைக்கும் சம்பாதிச்சு வச்ச அந்த பெயர், அந்த புகழ், அந்த நற்பெயர்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கலங்கப்பட்டு போயிடும் அப்படின்னு தனக்குள்ளே அவர் ஃபீல் பண்ண ஆரம்பித்தார். அந்த பிடியிலிருந்து சிக்கிக்கொள்ளக்கூடாதுன்னு மிகவும் எச்சரிக்கையாக ரஜினி வந்து ரொம்ப சாமர்த்தியமாக நடந்துக்கிட்டாரு. அதனால தான் கட்சியை தொடங்குற விஷயத்தையே அவர் கைவிட்டுட்டு அந்த ரஜினிக்கு கட்சி அந்த அந்த பதவி மீது, அந்த அதிகாரத்தின் மீது துளியும் மோகம் இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சாரு அப்படின்னு திருமாவளவன் ரொம்ப வெளிப்படையாக தெளிவாக பேசியிருக்கார். ரொம்ப முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து முதலமைச்சர் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு வே டேக் ரொம்ப முக்கியமாக ஓகே ரொம்ப முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து முதலமைச்சர் ஆக வேண்டும் அப்படிங்கிற வெறி கிடையாது, அந்த வேட்கை கிடையாது அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு திருமாவளவன் புகழாரம் சூட்டியிருக்கார். பகுதி ரெண்டில் விஜய்க்கு அதிகார வெறி இருக்குது அப்படிங்கிறத பற்றி திருமாவளவன் பேசின விஷயத்தை தான் இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். திருமாவளவன் கருத்துப்படி ரஜினி பற்றி கருத்து வேற, ஆனால் நடிகர் விஜயோட நிலைப்பாடு அப்படிங்கிறது வேறையா இருக்குது. அதை தான் அவர் அடிக்கோடிட்டு சுட்டி காட்டியிருக்கார். அந்த இரண்டிற்குமான வேறுபாட்டை தான் டீட்டெயிலாக அவர் விளக்கி சொல்லியிருக்காரு. இதைத்தான் நேற்று கடுமையான விமர்சனமாக விஜய் மீது அவர் முன் வச்சார். அரசியலுக்கு விஜய் வந்த நாள் முதல் அதிகாரத்தின் மீது பெரும் மோகம் இருக்கு விஜய்க்கு, அதனால தான் ஆட்சியின் மீது அது மோகமாக மாறி போயிருக்கு. அடுத்த முதலமைச்சராக நான் தான் நான் தான் நாற்காலியில் உட்கார போறேன் அப்படின்னு கட்சி ஆரம்பித்த ஒரு வருஷத்துல ஒருத்தர் ஆசைப்படுறாரு அப்படின்னா அதற்கு பேர் அதிகார வெறி, அதிகார மோகம் இல்லாமல் அதுக்கு பேர் வேற என்ன? ஆட்சியின் மீது மோகம் இல்லாமல் வேற என்ன அதற்கு பேர் வைக்கணும் அப்படின்னு விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த பேராசையை பற்றி ரொம்ப காட்டமாக பேசியிருக்காரு திருமாவளவன். tamilaga vettri kazhagaத்தின் தலைவர் விஜயோட இந்த அதிகார வெறியோட காரணமாக தான் விஜய் வேண்டுமென்றே குறிவைத்து திமுக மட்டும் குற்றம் சாட்டி பேசிட்டு வராரு. விஜய் திமுக குறிவைக்க என்ன காரணம், அவருக்கு என்ன அவசியம் இருக்க போகுது அப்படின்னு பலரும் பல விதமாக கேட்குறாங்க. அவங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது விஜய்க்கு பின்னாடி இருப்பது யாரு அப்படிங்கிறத திருமாவளவன் போட்டு உடைச்சிருக்காரு. அதை தான் பகுதி மூணுல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பகுதி மூன்று, ஆர்எஸ்எஸ் பின்னணியில தான் விஜய் இருப்பதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திருமாவளவன். இது போன்ற காரணங்களால் தான் தான் கருத்தியலாக என்ன பேச போகிறோம், தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் அப்படி அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக எதுவுமே பேசாமல் பொத்தம் பொதுவாக திமுக மீது வெறும் வெறுப்பை மட்டும் முன் வச்சு பேசிட்டு வராரு விஜய். இப்படியானவர்கள் நிறைய பேரை ஆர்எஸ்எஸ் உள்ள இறக்கி விட்டுருக்கு. அதில் ஒருத்தர் தான் விஜய். உங்களுக்கு ஏன் அது ஏன் ஏன் அது புரியவே மாட்டேங்குது, நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு விஜய் மீது மிக கடுமையான காட்டமான அந்த அந்த விமர்சனத்தை திருமாவளவன் திட்டவட்டமாக எல்லார் முன்னாடி பகிரங்கமாக வச்சிருக்காரு. ஆனால் இதற்கு விஜய் தரப்பிலிருந்தோ விஜய் சார்பிலிருந்தோ மற்றவர்கள் யாருமே, விஜய்க்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய யாருமே திருமாவளவனுடைய இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை, மறுப்பு தெரிவிக்கலை. இப்படியான விஷயங்கள் தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ ஏற்கனவே பிஜேபியோட பி டீம் தான் விஜய், பிஜேபியோட தூண்டுதலின் பேர் தான் கட்சி ஆரம்பிச்சாரு விஜய். ரஜினி அரசியலுக்கு வரலன்னு சொன்ன பிறகு தான் விஜய் வந்தார். அப்போ இதுக்கு நடுவில் இதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்குன்னு பலரும் பல விதமான கருத்துக்களை முன் வச்சார். அதனால தான் முதல் மாநாட்டில் மேம்போக்கா பிஜேபியை விமர்சனம் பண்ணிட்டு ஆழமாக அழுத்தமாக திமுக விமர்சனம் பண்ணார். இது இதுவே ஒரு ஒரு டிபேட்டாக ஒரு பேசும் பொருளாக மாறுனுச்சு. அதன் பிறகுதான் அவர் பிஜேபியையும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சார். ஆனாலுமே பிஜேபி பின்னாடி இருக்கு. பிஜேபியை விஜய் எதிர்த்து பேசினாலும் தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் வந்து விஜய்க்கு எதிராக பெருசாக எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அமைதியான, அதாவது விஜய் வந்து சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. இதுவே பி பிஜேபியோட பி டீம் விஜய் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை குற்றச்சாட்டை முன் வச்சுச்சு. இப்போ இந்த கரூர் இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு தமிழ்நாட்டோட பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கும் பொழுது கூட இது வரைக்கும் ரொம்ப நாள் செய்தியாளர்களை சந்திக்காமல் இருந்த அண்ணாமலை திடீர்னு தலைவரை பக்கத்திலே நிற்க வச்சுக்கிட்டு தலைவரை பேச விடாமல் அண்ணாமலை மைக் செய்தியாளர்கள் சந்திப்பு மத்தியில் பேசினதாக இருக்கட்டும், அதன் தொடர்ச்சியாக டெல்லியிலேருந்து மத்திய அமைச்சர்கள் எல்முருகன், நிர்மலா சீதாராமன் இவங்க வந்ததாக இருக்கட்டும், அதன் தொடர்ச்சியாக அந்த எட்டு பேர் கொண்ட அந்த விசாரணைக்குழு வந்ததாக இருக்கட்டும், இது எல்லாமே விஜயை பாதுகாப்பதற்காக, விஜயை கூட்டணிக்குள்ளே போட்டு லாக் பண்ணுவதற்காக அப்படின்னு சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இது ஒவ்வொன்றும் திருமாவளவன் பேசக்கூடிய கருத்துக்களை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் இருக்குது. ஸோ எது எப்படியோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க திருமாவளவன் பேசின விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரஜினியையும் விஜயையும் ஒப்பிட்டு திருமாவளவன் பேசின விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.